ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே முத்தழகுக்கு தமிழ், பூமி, அமுதன், ஸ்வர்ணம், பேச்சுன்னு எல்லாருமே குங்குமப்பூ எல்லாம் ரொம்பவே அக்கறையாக வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே மாடிப்படியில் நின்று அஞ்சலியுமே பார்த்துட்டு செம்ம வெறுப்போட நின்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி முத்தழகோட குழந்தைய அழிக்கிறதுல கொஞ்சம் தயக்கம் காட்டினாலும் இப்போ எல்லாருமே நடந்துக்கிறத பார்த்துட்டு முத்தழகு மேல செம்ம வெறுப்போட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த குழந்தை இருக்கிற வரைக்கும் எனக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காது, அம்மா சொல்றதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு அங்க யாருமே இல்லாதப்ப அந்த குங்குமப்பூ பவுடர்ல ஒரு பாட்டில மட்டும் எடுத்துட்டு அதுல ரெஜினா கொண்டு வந்த மருந்தை கலந்து அந்த பாட்டிலோட சேர்த்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அங்க வந்த ஸ்வர்ணமும் அந்த பாட்டில்ல இருந்து குங்குமப்பூ எடுத்து முத்தழகுக்கு பால்ல கலந்து கொடுக்குறாங்க. அதை முத்தழகுமே ஃபர்ஸ்ட் வேண்டாம்னு நினைச்சாலும் ஸ்வர்ணம் கட்டாயப்படுத்தி கொடுக்கறனால அந்த பாலை எடுத்து குடிக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே அஞ்சலி செம்ம வில்லத்தனத்தோட பாத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அஞ்சலி இவ்வளவு கேவலமான ஒரு விஷயத்த பண்றாங்கன்றதை எப்படிதான் வீட்டுல இருக்கவங்க கண்டுபிடிக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க மூலியமாவே அஞ்சலியும் ரெஜினாவும் முத்தழகுக்கு கொஞ்சம் கொஞ்சமா விஷத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இதை எப்படிதான் மத்தவங்க கண்டுபிடிச்சு முத்தழகையும் முத்தழகோட குழந்தையும் காப்பாத்த போறாங்க? அப்படி இல்லைன்னா ஒருவேளை முத்தழகு வயித்துல வளர்றது உண்மையாவே தெய்வ குழந்தையா இருந்தா கூடிய சீக்கிரம் அஞ்சலியும் ரெஜினாவும் பண்ற இந்த கேவலமான விஷயம் எல்லாருக்குமே தெரிய வரப்போதா என்ன? அடுத்து என்னென்னலாம் நடக்க போகுது? அடுத்து இந்த பிரச்சனையில இருந்து முத்தழகு தன்னோட குழந்தைய எப்படிதான் காப்பாத்திக்க போறாங்க? அஞ்சலி அவங்க பண்ற தப்பு எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு எப்பதான் மனசு மாற போறாங்க? ரெஜினாவும் சரி அஞ்சலியும் சரி பூமியோட லைஃப்ல இருந்து எப்பதான் வெளியே போவாங்க? பூமியும் முத்தழகும் எப்பதான் அவங்களோட குழந்தையோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிக்க போறாங்க? அடுத்து என்னென்னலாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.